எத்தனை பேருக்கு இது தெரியும்? தன் வாழ்க்கையில தான் எல்லோருக்கும் பொதுவான, எல்லாருக்கும் பொதுவா, மனிதர்களுக்கு பொதுவாக இருப்பது கூட பெருசு இல்ல, ஈ எறும்புக்கு பொதுவா இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை படிச்சிருக்கேன், ரமணர் படிச்சிருக்கேன், சேஷாத்ரி சுவாமிகள் படிச்சிருக்கேன், வேதாத்திரியம் படிச்சிருக்கேன். நிறைய ஒரு பத்திரிகையில இறைவனோடு உரையாடிய உத்தமர்கள்னு நான் ஒரு கட்டுரை தொடரே எழுதிட்டு வரேன். அதுல யாரெல்லாம் இந்த நாட்டில் இறைவனோட பேசியிருக்கா அப்படின்றத நான் வந்து அதுல தெள்ள தெளிவாக எழுதிட்டு வரேன். எல்லார்கிட்டையும் ஒரு அற்புதமான சிறப்பு. ஆனா அத்தனை சிறப்புக்கு மேல ஒரு வீசம் கூட யாருக்கு இருக்குன்னா பெரியவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. என்ன காரணம்னா, அனுகிரகம் அப்படிங்கிறது மனுஷாளுக்கு மட்டுமல்ல. ஒரு யாத்திரையின் பொழுது ஒரு ஆற்றங்கரை ஓரமாக ஆற கண்டா ரொம்ப அவருக்கு ஆசை. ஓடுற ஜலம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் இந்த சபையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரு பெரிய உண்மையை தெரிந்து கொள்ளணும். ஓடும் நீரில் தான் நாம் ஒரு முறைக்கு மேல் குளிப்பதில்லை. அந்த ஜலத்துல ஒரு ஜலம் இருக்கு இல்லையா, அதுல நாம வந்து குளித்துக் கொண்டே இருக்கோம். ஒரு ஜலம் இருக்கு இல்லையா, அது நம்மளை தொட்டுட்டு போறது. ஒவ்வொரு முறையும் புதிதாக நூறு முறை, ஆயிரம் முறை, லட்சம் முறை குளிக்கிறதுக்கு சமம். அடுத்து இந்த நீராடுவதற்கு பின்னாலே நம்ம மதத்துல ரொம்ப அற்புதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆத்துல குளிக்கும் பொழுது பாவம் போகிறது. ஆறு ஓடுகிற ஆறுன்னு சொன்னாலே அதுக்கு மலை சம்பந்தம் உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை சம்பந்தம் இல்லாமல் ஒரு ஆறு ஓடாது. ஏன்னா மலையிலிருந்து விசையோடு இறங்கினால்தான் ஓட்டம். அடுத்து இன்னொரு இடத்துல போய் சேரணும். இப்போ ஒரு இடத்துல அணையை கட்டி தடுத்து நிறுத்திட்டோம்னு சொன்னா ஓட்டம் குறைஞ்சிரும், தேங்கி ஒரு ஏரி போல நின்னுடும். கடல்ல போய் விழுந்ததுன்னு சொன்னா அந்த ஓட்டம் நீடித்துக் கொண்டிருக்கும். அதுவும் சரியான ஓட்டம் இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல என்ன தெரியுமா, மலைக்கும் சமுத்திரத்துக்கும் சம்பந்தம். அந்த நதியை பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன நினைக்கணும் தெரியுமா? அந்த நதியில இப்படி நீங்க கையை வைக்கும் பொழுது அல்லது நீங்கள் அந்த நதிக்குள் காலை வைக்கும் பொழுது ஒரே சமயத்தில் தரையில் இருக்கிறீர்கள், மலையில் இருக்கிறீர்கள், கடலுக்குள் இருக்கிறீர்கள். பெரிய ஒரு இடத்துல ஆத்துல குளிக்கிறதுல அப்படி என்ன இன்பம்னு கேட்கும்பொழுது அப்ப சொல்றா, ஒரே சந்தர்ப்பத்துல மூணுல இருக்கேன் நான். ஒரு முறை அப்படி முழுக்கு போடும் பொழுது இந்த உலகத்துல ஒரு பங்கு தானே நிலம், மூணு பங்கு சமுத்திரம் இல்லையா, அந்த மூணு பங்குக்குள்ள போயிடுறோம். கோடிக்கணக்கில் மனித இந்த உலகத்துல மிகப்பெரிய உயிரினம் எது தெரியுமா? மீன் தான். அப்புறம் மற்ற மிருகங்கள்லாம் இந்த ஒரு பங்கு நிலத்துல என்ன பெருசா மிருகங்கள் இருந்துட முடியும்? மனுஷன் எத்தனை பேர் இருந்துட முடியும்? மூணு பங்கு ஜலத்துக்குள்ள எத்தனை கோடி, கோடியெல்லாம் கிடையாது, கோடி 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 உயிரினம்னு சொன்னா. இன்னொரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மீனுக்கு பின்னால ரொம்ப சிறிய உயிரினமும் அதுதான், ரொம்ப பெரிய உயிரினமும் அதுதான். டைனோசருக்கு தாத்தாலாம் இன்னைக்கும் இருக்கு, பெரிய பெரிய திமிங்கலம் சுறா இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருக்கு. அதே மீன் குஞ்சு இருக்கு இல்லையா, இத்தனூண்டு, ஒன்று மிகச்சிறியது, ஒன்று மிக பெரியது, ஒரே இனம். பூமியில அஞ்சு பூதத்துல ஒரு பூத சக்தியோடு மட்டுமே வாழ்வது. அதனாலதான் பெருமாளோட அவதாரத்துல மச்சாவதாரத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.